வணக்கம் விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ABC agriculture machineries. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம். நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இது பால் கறவை இயந்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது லொக்கேட் பார்த்தீங்கன்னா பவானியில் இருந்து தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பால் கறவை மிஷின் பார்த்தீங்கன்னா 1 to 5 maadu, 1 to 10 maadu வரலும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 to 15 maadu வரலும் எல்லா டைப்பான மிஷினுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது வெறும் இது பார்த்தீங்கன்னா இது நானோ மாடல். இது ஒரு 5 maadu வரலும் பால் கறந்துக்கலாம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது இன்பில்ட் ஆயில் பம்ப். இது என்னென்னா பைக்கில் எப்படி ஆயில் சேஞ்ச் பண்ணுறீங்களோ அதே மாதிரி சிம்பிளாக தான் இருக்குது. இது 3 மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் ஆயில் சேஞ்ச் பண்ணால் போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இது 240 cc cluster. இதோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ வெயிட் இருக்குது. இது ஆட்டோமேட்டிக்காக இது நாலுமே மடங்கிக்கும், ஃபோல்ட் ஆகிக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃபோல்ட் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த மடியில் மாட்டுறதுமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பால் கம்மியாகிறதும் பார்த்தீங்கன்னா இந்த பவுல்லேயே தெரிஞ்சிடும். இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு 5வது நிமிஷம் 6வது நிமிஷத்துலேயே பால் எல்லாமே கறந்துடும். இது பக்கெட் பார்த்தீங்கன்னா full and full SS bucket. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 25 லிட்டர் பக்கெட் செட் வந்துருக்கு. அதெல்லாம் பார்த்தோன்னா இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மசாஜ் டைப்பு, கையால் எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி மசாஜ் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா இது 5 maadu வரலும் கறந்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது இபிலையும் ரன் பண்ணிக்கலாம், வீட்டு யூபிஎஸ்லேயும் ரன் பண்ணிக்கலாம். இது 2 in 1 use பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஷாஃப்ட்டும் கொடுத்துருவோம். ஃபியூச்சரில் இன்ஜின் வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம் இந்த மாடலில். இது 5 maadu வரலும் கறக்கிறது. இதே அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது 3/4 HP வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 3/4 HPயில் வந்து இது பெட்ரோல் இன்ஜின் வச்சு கொடுத்துருவோம். இது பெட்ரோல் இன்ஜின்னா கரண்ட் போச்சு, இபி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இது வந்து பெட்ரோல் இன்ஜினில் ரன் பண்ணிக்கலாம். இது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தான் பெட்ரோல் கன்சியூம் பண்ணும். அதெல்லாம் பக்கெட்லாம் வந்து எல்லாத்துக்குமே காமன் பக்கெட் தான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ப்ரஷ்ஷும் கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளஸ்டர் எல்லாமே 240 cc cluster தான் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து பால் வந்து மடியிலேருந்து அடக்கிற அந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே இருக்காது. இதோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ வெயிட் வரும். அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சாஃப் கட்டரும் பண்ணிகிட்டு இருக்கோம். சாஃப் கட்டர் பார்த்தீங்கன்னா இது கன்வேயர் டைப்பு, இது ஹரிசாண்டல் மாடல். இது ஒரு மணி நேரத்துக்கு 600 to 800 kilo வரலும் வெட்டும். இது 3 HP motor வந்து சிங்கிள் ஃபேஸ் மோட்டர் வந்துடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் milking machine தான். மெயினாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துட்ருக்கோம். இந்த மிஷினோட வாரண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல் அண்ட் ஃபுல் மிஷினுக்கு வந்து ஃபுல் வாரண்டி கொடுத்துருவோம். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப ஈஸியான டைப் தான். இது வந்து மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கா மட்டும்தான் இதோட ஆயில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். இது ரொம்ப ஃப்ரீ மெயின்டெனன்ஸ். அதிகமாக நம்ம கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக லேடிஸ் தான் கறந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இந்த மடியில் மாட்டுறது வந்து ஒவ்வொரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா காம்ப்ளிகேட்டாக இருக்குது. இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி இது பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ஈஸி தான். இது க்ளீனிங் பார்த்தீங்கன்னா இது பால் கறந்து முடிஞ்ச பின்னாடி எப்பவும் போல் நார்மலாக மிஷினை ஆன் பண்ணி எப்பவும் போல் மிஷினை ஆன் பண்ணோம் அப்படின்னா ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இங்கே 400 வரும். இந்த 400 வரப்போ இந்த லாக்கை எப்பவுமே மேலே தான் இருக்கணும். பால் கறக்கிறதுக்கு முன்னாடி இந்த லாக் எப்பவுமே மேலே தான் இருக்கணும்.
இந்த லாக்கை வந்து இப்படி மேலே வச்சுக்கிட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கிட்டு 2 டைம் இதை ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக டெய்லி க்ளீனிங் ஆயிரும். இது டெய்லி வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணாவே போதும். நார்மலாக இது மிஷின்லேயே க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதே வந்து வீக்லி ஒன்ஸ் மட்டும் என்னென்னா இதை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணி ப்ரஷ்ஷு கொடுத்துருப்போம். சோப் ஆயில் போட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஓஸை மட்டும் மில்க் ஓஸ் மட்டும் வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இந்த பவுலில் இந்த நெட்டை லூஸ் விட்டோம் அப்படின்னா இந்த பவுலையுமே வந்து இந்த வெண்ணெயெல்லாம் பண்ணி இதெல்லாம் வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணால் போதும். இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். இதுவும் டெய்லி மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பக்கெட்டில் தண்ணி வச்சு எப்பவும் போல் நார்மலாக வாஷ் பண்ணாவே போதும். இது வந்து பல்சேட்டர் மாடல் தான், மசாஜ் டைப். கையால் எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி தாங்க. இது சக்கிங் மாடல் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பால் கறக்கிற மிஷின் எல்லாம் கையில் கறந்தோம் அப்படின்னா டைம் ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். ஒரு மாடுக்கு பால் கறக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். இதே இந்த பால் கறக்கிற மிஷினில் போட்டு கறக்கிறப்ப என்னன்னா ஒரு 6 நிமிஷத்தில் வந்து பால் கறந்துடலாம். 6 to 7 நிமிஷத்தில் கறந்துடலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10 லிட்டர் பால் கறந்தாலுமே ஒரு 6 நிமிஷம் தான் ஆகும். இன்னொன்று என்ன, பாலும் பார்த்தீங்கன்னா பியூராக வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும் பாலுமே. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எந்த டிசீஸுமே பரவாது. இதனால் வந்து milking machine போட்டு தான் கம்பல்சரி கறக்குறாங்க எல்லாமே. இது பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இது மடியில் மாட்டுறப்போ வந்து இது எந்த எஃபெக்ட்டுமே சைடு எஃபெக்ட் எதுவுமே மாட்டுக்கு எதுவுமே வராது. இது என்னென்னா பல்சேட்டர் டைப். நீங்கள் எப்படி கையால் மாற்றி மாற்றி கறக்குறீங்களோ அதே மாதிரி தான் இதுவுமே இங்கே வந்து பல்ஸ் பண்ணும். ஒரு ஹார்ட் பீட் மாதிரி இது. இது எப்படி மனுஷனுக்கு ஒரு ஹார்ட் பீட்டோ அதே மாதிரி தான் இது வந்து மாற்றி மாற்றி கொடுக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து வேக்கம் ப்ரெஷரும் 400 இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு மாட்டுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லை. இதனால் வந்து மாட்டுக்கு எந்த தீங்குமே விளைவிக்காது. அதெல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பாலையும் வந்து கையில் கறந்தீங்க அப்படின்னா ஒரு 2 லிட்டரு 3 லிட்டரு வந்து அரை அரை லிட்டரு எல்லாம் அடக்க செய்யும். ஆனால் இதில் மிஷின் போகிறப்ப என்னென்னா பால் வந்து சுத்தமாகவே கறந்துடும். அப்படின்னா மடி வந்து ஒவ்வொரு மாட்டுக்கு மடி பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்கும். அதெல்லாம் கையில் போட்டு கறக்கிறப்ப என்னென்னா சொரப்ப விடாமல் பால் வந்து ரொம்ப டைம் எடுத்து கறக்கிற மாதிரி இருக்கும். இல்லை பால் அடக்கி வச்சுக்கும். ஏன்னா மிஷின் போகிறப்ப என்னென்னா பால் எல்லாமே விட்டுரும். இந்த மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா வாரண்டி பார்த்தீங்கன்னா 1 இயர் பம்புக்கு ஃபுல் வாரண்டி கொடுத்துருவோம். அது இல்லாமல் ஸ்பேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எதுவுமே போகாது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரப்பர் தான். இது எப்படியோ டயர் மாதிரி தான் நம்மளுக்கு. ஓகே, எப்படி இது எவ்வளோ தேய்மானமோ அந்த அளவுக்கு தேய்மானம் போக தான் இது வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது 2 வருஷத்து வரல எந்த ப்ராப்ளமே வராது. இது ஃபுல்லாக இது 2 வருஷத்துக்கு எந்த ப்ராப்ளமே வராது. அதே மாதிரி இது ஸ்பேர்ஸ் போனாலுமே நம்மள்ட்டே இருக்குது. நாமளே வந்து கொரியரும் பண்ணி விட்டுருவோம் தமிழகம் முழுவதுமே. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது என்னென்னா உங்களுக்கு வந்து பல்சேட்டர் மாடலுங்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் இந்த மாடல் எல்லாமே. ஒரு கஸ்டமர் வந்து ஒரு 2 maadu வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த நானோ மாடல் போகலாம். இந்த நானோ மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 1 to 2 maadu வரல கறந்துக்கலாம். இது ரொம்ப வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு 15 நிமிஷத்துலேயே வந்து நீங்கள் 2 maadu கறந்துடலாம். இதே நீங்கள் ஒரு 10 maadu வரலாம் போகணும் அப்படின்னா இது 3/4 HP வந்துருக்கு.
இது 3/4 HP வந்துடும். இதில் நீங்கள் ஒரு 10 மாடு வரலும் கறந்துக்கலாம். இது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது பெட்ரோல் இன்ஜினுமே வச்சு கொடுத்துருவோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மாடல் இது. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழகம் முழுவதுமே கொடுக்குற அத்தனை மாடலும் வந்து அதிகமாக லேடிஸ் தான் கறந்துட்டு இருக்காங்க. என்னென்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதோட மிஷினுக்கு ஆஃபர்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம ப்ரைவேட் சொசைட்டிக்கு கவர்மெண்ட் சொசைட்டிக்கு ஒரு அத்தனை பேர்த்துக்கும் வந்து 10% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 2000-3000 ரூபா வரலாம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் மிஷின் விலையிலேருந்து. இது தமிழகம் முழுவதுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது ரொம்ப ஆஃபர் வந்து பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துருக்கு. இது எல்லாமே குவாலிட்டியாகவும் இருக்கும் எல்லா பொருளுமே. ஓகேவா? இது எல்லாமே உங்களுக்கு ஆயில் பம்புங்கிறனால வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. ஓகே. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து இப்போ கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவோம். இது 5 மாடு வரலும் கறந்துக்கலாம். இல்லை எனக்கு ஃபியூச்சரில் வந்து இன்ஜின் வேணும்னாலுமே இது மாதிரி இன்ஜின் வச்சு கொடுத்துருவோம். அது இல்லாமல் இந்த ஃப்ரேம் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் இஷ்யூ இல்லாமல் இருக்கும். ஃபியூச்சரில் கரண்ட் இஷ்யூ வர மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம பெட்ரோல் இன்ஜினுமே இந்த மாடலுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் 5 மாடு வரலும் கறக்கிறனாலுமே வந்து பெட்ரோல் இன்ஜின் வச்சு கொடுப்போம். இல்லை 10 மாட்டுக்கு என்ன வேணும்னாலும் பெட்ரோல் இன்ஜின் கொடுப்போம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம 100 மாடு வரலுமே பால் கறவை இயந்திரம் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் மில்க் பார்லரும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழகம் மட்டும் இல்லாமல் எல்லா கண்ட்ரிக்குமே சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இதுக்குமே இங்கேருந்து நம்ம Erode மாவட்டம் பவானிலேருந்து இங்கேருந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். பால் கறவை இயந்திரம் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே தான் தயாரிப்பு, இங்கே தான் தயாரித்து இங்கே டெலிவரி ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பல்சேட்டர் மாடல் தான். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மிஷின் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அதை கஸ்டமைஸ்டு பண்ணி கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இங்கே ஒரு கஸ்டமருக்கு கொடுத்துருக்கோம். அதோட ரிவ்யூ பார்ப்போம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் சுரேஷ். Erode மாவட்டம் அந்தியூர் வட்டம் சென்னம்பட்டி.
ஓகே, நீங்கள் என்ன பர்பஸ்க்காக இந்த மிஷின் வாங்கியிருக்கீங்க சார்?
பால் கறக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கையால் கறந்துக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
அப்புறம் ரொம்ப அதிகமாக ஆனதுனால இப்போ வந்து மிஷினை வச்சு கறந்துட்டு இருக்கிறோம். கடந்த ஒரு வருஷம் ஆகுது வாங்கி.
ம் எப்படி இருக்குது மிஷினோட இது செயல்பாடுலாம்?
ஃபஸ்ட்டு வந்து இந்த டைப் தான் வாங்கியிருந்தேங்க சார்.
ம்
இது ஒரு 6 மந்த் இருந்துச்சு. இப்போ இடம் ஃபியூச்சர் ஒவ்வொரு நாளைக்கு கரண்ட் இல்லாதனால மறுக்கா இடையில அவர் சொல்லி இப்போ இது மாதிரி டைப்புக்கு மாற்றிட்டேங்க.
ம் ஓகே.
இந்த டைப்புக்கு மாற்றிட்டேங்க சார். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, தொந்தரவு இல்லாத போயிட்டுருக்குது.
முதல்ல கரண்ட்டில் ஓட்டிருந்த மாதிரி பெட்ரோல் ஓட்டிருந்தது, இப்போ கரண்ட்டில் ஓட்டிட்டு இருக்குங்களா?
இல்லைங்க சார், ஃபஸ்ட்டு கரண்ட்டில் ஓடிட்டு இருந்துச்சு.
ஓ, இப்போ தான் பெட்ரோல் ஓட்டிட்டு இருக்கு.
இப்போ தேவையான அன்னைக்கு தான் போடுவோங்க சார். இப்போ கரண்ட் இல்லாத அன்னைக்கு போட்டுக்கலாம்
ஓகே ஓகே. நீங்கள் கையில் கறந்ததுக்கும் இப்போ மிஷின் வச்சுக்கிறதுக்கும் எப்படி இருக்குது உங்களுக்கு வித்தியாசம்?
சார். உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
ப்ளஸ் டைமிங் குறையுது, அவ்வளோ.
ம்
டைமிங் ஒன்றும் பிரச்சனை நல்லா இருக்குது.
சரி, எங்களோட சர்வீஸ்லாம் எப்படி இருக்குது?
சர்வீஸ் பற்றி பிரச்சனை இல்லைங்க சார். ஃபோன் பண்ணால் அதிகபட்சம் ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவார்.
வந்துடுவாங்க.
இது நாள் வரைக்கும் நைட்டில் எந்நேரம் ஃபோன் பண்ணாலும் எடுத்து அதை தேவையான பதில் சொல்லிடுவார். இதுதான் பிரச்சனைங்கிற சொல்லிடுவார்.
ம் ம் உங்களுக்கு யார் இந்த கம்பெனி சப்போர்ட் பண்ண சொன்னது, எங்கே போய் பாருங்க வாங்குங்கன்னு?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார். ஃபஸ்ட்டு நாங்கள் ஒருத்தர் சொன்னதுலேருந்து ஒரு ஃபோன் நம்பர் வச்சு தான் நாங்கள் அது இப்போ ஒரு 5-6 மிஷின் வாங்கியிருக்கிறோங்க சார். ஒரு 6 மிஷின் வாங்கிட்டேங்க சார்.
ஓ, 6 மிஷின் வாங்கியிருக்கீங்க. சரி,
அது இப்போ பாருங்க, போன வாரம் ரீசனாக ஒரு வாரத்துக்கு முன்னே கூட குருவரெட்டியூரில் ஒருத்தர் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு.
ஓகே.
சார்.
ஆனால் நீங்கள் இந்த மிஷின் வாங்கும்போது வாரண்டி கேரண்டி சொல்லியிருக்காங்களா?
சார், ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்தாங்க.
ம்
ஆனால் ஒரு வருஷம் தண்ணி இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆயில் மட்டும் மாற்றிட்டு இருக்கிறோம். இந்த இன்ஜின் மாற்றினதுக்காக இந்த பிரேம் ஒரு தடவை மாற்றினோம், அவ்வளோதாங்க.
ம்
மற்றபடி எந்த இதுவும் கிடையாது.
இவங்களோட சர்வீஸ் நல்லா இருக்குங்களா?
சர்வீஸ் பற்றி பிரச்சனையே கிடையாது.
ம்
100% கேரண்டி கொடுக்கலாம்.
சரி, ஓகே. இப்போ உங்கள் ஊர் பக்கத்து ஊரில் இருக்க ஆளுங்களாம் நீங்கள் கேட்டால் சப்போர்ட் சொல்லுவீங்களா இவங்களுக்கு வாங்க சொல்லி?
சார், நான் வாங்கினதுக்கப்புறம் 5 மிஷின் இவர்கிட்ட வாங்கி கொடுத்துருக்குறேன்.
இப்போ வேறு ஆளுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
வேறவங்களுக்கு வந்து 5 மிஷின் வாங்கி கொடுத்துருக்குறேன் இது வரைக்கும்.
சரி, ஓகே. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ சரிங்க சார், வணக்கம்.
Okay sir.
இப்போ பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள்லாம் நிறைய இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இபி வசதியே சுத்தமாக இருக்காது. இபி வசதி இல்லாத என்னன்னா நம்ம வந்து இதிலே வந்து பெட்ரோல் இன்ஜின் மாடல் வச்சு கொடுத்துருவோம். நீங்கள் இங்கே 5 maadu வச்சிருந்தாலும், 2 maadu வச்சிருந்தாலும், 10 maadu வச்சிருந்தாலுமே பெட்ரோல் இன்ஜின் இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு பால் கறக்கிற டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இபியே தேவையில்லை, இதுலேயே ரன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பால் கறக்கிற மிஷின், தட்டு வெட்டுற மிஷின், அது இல்லாமல் டைரி பிளான்ட்டுக்கு தேவையான அத்தனை மிஷினரிஸுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம்னா cream separator, paneer press, cow lifting machine எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கேருந்து டேரெக்டாக வந்து நம்ம எம்எஸ்எஸ்ல பார்சல் போட்டுருவோம். இங்கிருந்து தமிழகம் முழுவதுமே டெலிவரியும் பண்ணி கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நேர்லேயே போய் நம்ம டெமோ வசதியும் கொடுத்துட்டு வந்துடுவோம். நேரில் வந்து டெமோ எல்லாமே நாங்களே ஒரு maadu கறந்து காமிச்சு கஸ்டமரை மீதி மாட்டை கறக்க வச்சு எல்லா டெமோவுமே கொடுத்துட்டு வந்துடுவோம். உங்களுக்கு மிஷின் தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்க. வணக்கம்.